வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசானவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் ஞானம் பிறந்த கதை. ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு திடீரென்ற வீட்டை விட்டு வெளியே போலான்னு முடிவெடுத்தாரு. அவரோட எண்ணம் தவறு என்பதை சுவாமிஜி சொல்லி அவருக்கு அறிவு தெளிவு ஏற்பட செய்த உண்மை கதையைத்தான் இன்னைக்கு நாம சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். குடும்ப தலைவர் ஒருவர், அவருக்கு 2 பிள்ளைகள் இருந்தாங்களாம். அதுல ஒருவர் சுவாமிஜி கிட்ட வந்து, எனது தந்தை வீட்டை விட்டு போயிடுவேன், சன்னியாசியாக போய்விடுவேன் அப்படின்னு நீண்ட நெடுங்காலமாக சொல்லி பயமுறுத்தி வர்றாரு அப்படின்னு சுவாமிஜி கிட்ட சொன்னாராம். அவர்களிடம் சுவாமிஜி அவர்கள், கவலைப்படாதீங்க, நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். மனவளக்கலை பயின்ற அந்த அன்பர் வந்த போது தவத்தில் 2வது பயிற்சி கொடுத்துட்டு அவர்கிட்ட சுவாமிஜி கேட்டாங்களாம், நீங்கள் சந்நியாசம் எடுத்துக்கொள்ள போவதாக கேள்விப்பட்டேன் அப்படின்னாங்களாம். ஆமா ஐயா, குடும்ப வாழ்க்கை ரொம்ப துன்பமா தொல்லையா இருக்கு, அதனால்தான் அப்படின்னு சொன்னாராம். அப்ப சுவாமிஜி அவர்கள், ஆமா ஆமா, அது உண்மைதான், எனக்கும் அந்த எண்ணம் இருக்கு, நாம 2 பேரும் சேர்ந்து போவோமா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ இந்த பயிற்சியை செஞ்சு வாருங்க, அதற்குள் நான் சன்னியாசத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சு வைக்கிறேன், அது வரையில இது பத்தி யாருக்கிட்டையும் நீங்க சொல்ல வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம் சுவாமிஜியும். ஒரு வாரம் போச்சு. அந்த அன்பர் வந்தாராம். சன்னியாசம் ஏற்று நாம 2 பேரும் எங்கேயாவது போய்விட போகிறோமே, ஆனா ஒரு சந்தேகம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்வது அப்படின்னு சுவாமிஜி அந்த அன்பர்கிட்ட கேட்டார். அப்போதுதான் அந்த அன்பருக்கு விழிப்பு நிலை வந்தது. இப்போது இருக்கிற வீட்டை விட்டு போயிட்டா அல்லது ஏதேனும் ஆசிரமத்துல சேர்ந்தா கூட அங்க உணவுக்கு பிறர் கையை அல்லவா எதிர்பார்க்க வேண்டும், அல்லது பிச்சை எடுக்க வேண்டும், அல்லது பட்னி கிடக்கணும், இது தேவைதானா அப்படின்னு அருள் தந்தை கேட்டாங்களாம். அப்போ அந்த அன்பர் விழித்து கொண்டு ஆழ்ந்து சிந்திக்க தொடங்கினாராம். சரி, எதற்கும் நீங்க வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களாம் அருள் தந்தை. அவரும் வீட்டுக்கு போனாராம். அப்போ அவங்க வீட்டுல அந்த பசங்க கிட்ட போய் அந்த அன்பர், ஏதோ மயக்கத்துல நான் சொல்லிட்டேன், அதையெல்லாம் போய் சாமிஜி கிட்ட போய் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி, அதுவும் ஒரு வகையில நன்மைதான், இப்போ எனக்கு அறிவு பூர்ணமா விளக்கம் கிடைச்சிருச்சு, வீட்டை விட்டு வெளியில போய் ஞானம் பெறுவது என்பது பைத்தியக்காரத்தனம், இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு உள்ள சூழ்நிலையிலேயே ஞானம் பெறுவதுதான் சிறந்த வழி, இனி எங்கும் போக மாட்டேன், நீங்க எல்லாம் கவலைப்படாம மகிழ்ச்சியா இருங்கன்னு சொன்னாராம் அந்த பெரியவர். அப்புறம் அந்த குடும்பத் தலைவர் மறுநாள் அருள் தந்தை கிட்ட வந்து சொல்லி சந்தோஷப்பட்டாராம். சுவாமிஜி சொல்றாங்க, எந்த வகையான மக்கள் வந்து சன்னியாசி ஆறாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பழைய பாடல்ல காவியும் சடைமுடி கமண்டலங்கள், ஆசனம், தாவிருத்தி ராஷ்டிரம், யோக தண்டு கொண்ட மாடுகள், தேவியை அலைய விட்டு தேசமெங்கும் சுற்றியே பாவியென வீடெல்லாம் பருக்கை கேட்டு அலைவரேன்னு சிவவாக்கியர் பாடல இங்க கொடுக்குறாங்க விளக்கமா. இப்படி இன்னைக்கு கூட பெரிய சன்னியாசிகளாக அறிமுகமாயுள்ளவர்கள் 85% பேரு பெண்டு பிள்ளைகள் இல்லாதோர், பிழைக்க வழி காணாதோர், சண்டையினால வீட்டை விட்டவங்க, இந்த வகையை சேர்ந்தவங்க தான். உணர்ச்சி வசப்பட்டு அல்லது வேறு வழியிலே வந்து தனியாக இருந்து ஒரு மனிதன் வேஷம் போட்டு கொண்டு இருந்தாலே நம்ம நாட்டுல மக்கள் முன்பின் அறியாம இவர் ஒரு மகான் அப்படின்னு எண்ண தொடங்கிடுறாங்க. அடுத்து ஒருத்தர் கையை எடுத்து கும்பிட பக்கத்துல இருக்கிறவங்க அவர் காலிலேயே விழ, சிலர் அவருக்கு தேவையானது கொண்டு கொடுக்க, இப்படியாக அவர் சாமியாராகி விடுறார். இந்த முறையில தான் நம் நாட்டில தற்போது சாமியார்கள் ஆக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட சாமியார்கள் எண்ணிக்கையில குறைவுதான். இந்த மாயையிலிருந்து நாம விடுபடுவது எப்போதுன்னு கேக்குறாங்க அருள் தந்தை. ஐயுணர்வோடு மெய்யுணர்வு சேருகின்ற போதுதான் அது சாத்தியமாகும்னு சொல்றாங்க. அப்பதான் நமக்கு என்ன வேணும், அது எங்க கிடைக்கும்னு தெரிந்து கொள்ள முடியும். திருவள்ளுவர் கூட இந்த மெய்யுணர்வை பத்தி சொல்லும் போது எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு பொருள் எந்த தன்மை உடையதானாலும் அதை பிரிச்சு பார்த்தா அது ஆகாசம் அல்லது சக்தி அப்படிங்கிறது தெரிய வரும். அந்த ஆற்றல் துகள் என்னன்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா அது மெய்ப்பொருளினுடைய பின்னம் அப்படிங்கிறது தானே தவிர வேறு ஒண்ணும் இல்லை. உதாரணமா கடல் இருக்குது. கடல்ல மிக சின்ன பகுதி ஒன்றுதான் எழுந்து இயங்குகிற போது அதுக்கு என்ன பேர் கொடுக்கிறோம்? அலைன்னு பேர் கொடுக்கிறோம். அலை வேற கடல் வேறு என்பது அல்ல. அத போல சக்தி வேற சிவம் வேறு கிடையாது. அதைத்தான் கடவுள்னு சொல்றோம். ஞானம் என்றால் என்ன என்று நிறைய புத்தகங்கள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க முன்னோர்கள். உனக்கு எது எது தேவையோ அதையெல்லாம் கேட்டதையெல்லாம் கொடுப்பார் கடவுள், அவர் தரிசனமாவார் என்றெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க அன்னைக்கு. எனக்கு அறிவு வேணும்னு கேட்கிறவங்க எங்கேயோ ஒருத்தர் தான். அந்த வகையில சுவாமிஜி சொல்றாங்க, நம்மளை பார்த்து நீங்க எல்லாருமே பெரும் பாக்கியம் பெற்றவங்கன்னு சொல்றாங்க. உள்ளத்திலே உள்ளமாக அகத்தது என்பதாக உள்ள பரம்பொருளை கண்டு அதோடு உறவாகி அந்த இனிமையை அனுபவிச்சு கொண்டிருக்கிற வல்லவர்களாக இருக்கின்றீர்கள். இந்த பாக்கியத்தை பெறவும் அடைவதற்கும் எத்தனையோ உயிர்கள் ஏங்கி கிடக்கின்றன, தவித்து கொண்டிருக்கின்றன. உலகம் முழுவதும் சுற்றி வந்த நான் பாக்குறேன், அந்த நிலையில நாம எவ்வளவோ சுலபமாக பெற்று விட்டோம். அத்துடன் உங்களுக்கு தெரிந்த மொழியிலேயே எனக்கு தெரிஞ்சத அனுபவத்தை எல்லாம் தெரிவித்து கொண்டே இருக்கிறேன். இது ஒரு பாக்கியம் தானேன்னு அருள் தந்தை சொல்றாங்க. எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? இதை அனுபவிச்சு பாக்குற நம்ம எல்லாருக்குமே இது தெரியும். அந்த வகையில சுவாமிஜி சொல்றாங்க, அவங்களோட அனுபவங்களையும் அவர் கண்ட காட்சிகளையும் எடுத்து சொல்லியதால ஒரு நிறைவு பெற முடியுதுங்க. அதனால நாம எல்லாருமே இந்த ஐயுணர்வோடு மெய்யுணர்வை இணைத்து கொண்டு எப்பொழுதும் அயராத விழிப்பு நிலையுடன் செயலாற்றி நலவாழ்வு வாழ்ந்து அருள்நிலையிலேயே திளைக்க வேண்டும் என்று சுவாமிஜி நம்மளை கேட்டுக்கொள்றாங்க. சுவாமிஜி சொல்றாங்க ஒரு கவியில, அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அதன் பலன் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய பழக்கினேன், அந்த நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் அப்படின்னு சொல்றாங்க. சுவாமிஜி, எனது அறிவை புலன் உணர்ச்சிகளின் மூலம் அநேக நாட்கள் பழக்கினேன். அதன் விளைவாக என்னோட உணர்ச்சிகளுக்கே நான் கட்டுப்பட்டேன். உணர்ச்சி வேகம் மிகுந்த செயல்களே என்னிடம் தோன்றலாயின. பின்னர் அறிவால் ஆராய பழக்கினேன். அந்த ஆராய்ச்சி விழிப்பில் புலன்களை இயக்கியும் பார்த்தேன். அப்போதான் அறிவு விரிவடைந்து அகண்ட நிலை ஞாபகத்துடன் இருந்ததால் அதிக விழிப்போடு புலன்களுக்கு புலன் உணர்ச்சி வேகத்திற்கு கட்டுப்படாம செயலாற்றும் திடம் பெற்றுவிட்டது அப்படின்னு தன்னோட அனுபவத்தை ஆராய்ச்சி செஞ்சு சொல்றாங்க சுவாமிஜி. அதனால நாம அறிவை விழிப்புணர்வோட புலன்களை இயக்குகின்ற அந்த பழக்கத்திற்கு நாம வரணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில அமைதி கிடைக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீடாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.